Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்.
மூடப்படாமலிருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்ற பெண் பலியான செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். திமுக அரசுக்கு இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆண்டுதோறும் நடக்கும் இதுபோன்ற மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. ஆண்டுதோறும் நடக்கும் இதுபோன்ற மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. இதெல்லாம் எந்த பேக்கேஜில் வரும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். கொள்ள வேண்டும் என இபிஎஸ் வலியுறுத்தியிருக்கிறார். குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். அன்பழகன், மழைநீர் வடிகால் கால்வாயில் விழுந்து பெண் உயிரிழந்ததற்கு இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் சொல்லும் செய்தி என்ன? விரிவான விளக்கங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. நேற்று மிக ஒரு துயரமான சம்பவம் சென்னை நடந்தது என்று கூறலாம். குறிப்பாக இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியில் தீபா என்ற ஒரு பெண் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. மாநகராட்சி முழுவதும் தமிழகம் முழுவதுமே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். பல்வேறு தலைவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருந்தாலும் தற்போது எக்ஸ் தளத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி காட்டமான அறிக்கையை விட்டிருக்கார் என்று சொல்லலாம். அவர் கூறியதை பார்க்கும் பொழுது, சென்னை சூளைமேடு பகுதியில் நேற்று மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்த தீபா என்ற பெண் உயிரிழந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மூடப்படாமல் இருந்த மழைநீர் பணி பள்ளத்தை பல மாதங்களாக மூடுவதற்கு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கை வைத்தும் அக்கறையற்றே இருந்தார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம குறிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்த காரணத்தால் இந்த ஒரு உயிர் வந்து ஒரு உயிரிழப்பு நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. மேலும் அந்த குறிப்பா அந்த மருத்துவ பிரேத பரிசோதனையில வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அந்த பெண் உயிருக்கு போராடியாக வரும் தகவல் பதபதைக்க வைக்கிறது என்று தெரிவித்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம மழைநீர் வடிகால் பணிகள் 95% 97% முடிவடைந்து விட்டன என்று 4.5 ஆண்டுகளாக ஒரு சதவீத கணக்கு போட்டு ஒரு பொம்மை ஆட்சி, பொம்மை முதல்வர், அரசின் அமைச்சர்களும் சென்னை மேயரும் இந்த உயிரிழப்புக்கு சொல்ல போகும் பதில் என்னன்னு ஒரு அப்படி தெரிவிச்சிருக்காரு.
மேலும் ஆண்டுதோறும் நடக்கும் இது போன்ற மரணங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. இதெல்லாம் எந்த பேக்கேஜில் வரும் என்று இதற்கு எம் கே ஸ்டாலின் பதில் சொல்வாரா என்று காட்டமான ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு. அதே போல மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்த பாடில்லை, மழைநீரும் முடிந்த பாடில்லை, அப்பாவி உயிர்கள் பறிபோவதை தடுக்க வக்கில்லை, இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி இருந்து என்ன பயன் என்று காட்டமாகவே அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு. அதே போல தீபா உயிரிழப்புக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும், அவரது குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் இந்த அரசு உடனடியாக வழங்க வேண்டும், மழைநீர் வடிகால் பணிகளை இனியாவது பாதுகாப்பு நெறிமுறைகளோடு மேற்கொள்ள வேண்டும் என எம் கே ஸ்டாலின் மாடல் அரசு திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அறிக்கை வச்சிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து இது போல பல இடங்கள்ல இன்னுமே அந்த மழைநீர் கால்வாய்கள் சரிவர பணி முடிவடையல, பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யல. இந்த சூழல்ல இது எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த அறிக்கை பரபரப்பாக பேசப்படுகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.